மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலத்துல இவங்களுக்கு இந்த பிரிந்தவர்களா இருக்கட்டும், உறவுகள்ல வந்துட்டு ஒண்ணு சேர முடியாதவங்களா இருக்கட்டும், இல்ல காதல் கை கூடாதவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய Chozhi prasanna மூலியமா சொல்லுங்க ஐயா.
ஒரு அருமையான கேள்வி. மனிதனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு விரைந்து உறவு வருதோ அந்த அளவுக்கு உறவு எப்ப எந்த காலகட்டத்துல பிரியும் என்பது சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரத்தில் இருந்து இப்ப வக்ர நிவர்த்தியாக போகின்றார். திருக்கணித பிரகாரம் வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சனி பகவான் பயிற்சியும் ஆகவில்லை, வக்ரமும் ஆகவில்லை. ஆனாலும் கூட முழுமையான பலனை ஓரளவுக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இரண்டு கிரகங்களுடைய வக்ரமும் வக்ர நிகர்த்தியும் அதிசாரமும் மக்களால் அதிகமாக பார்க்கப்படுகிறது. அதுல முக்கியமானவர் பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனுசுலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிவிட்டார். திரும்பவும் அவர் கடகத்திலிருந்து 5ஆம் தேதி தன்னுடைய பழைய இடத்தை நோக்கி நகர்ந்து விடுவார். இடைப்பட்ட காலம், இந்த இடைப்பட்ட காலத்துலதான் அவரு எங்க இருக்கிறார், எத்தகைய மாற்றத்தை தரப்போகிறார் என்று பார்ப்போம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே முழுமையான பலனை தந்து விடாது. அந்த வகையில பார்க்கும்போது இப்போ எப்படி இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. Chozhi prasanna பிரகாரம் இப்ப தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் எவ்வாறு இது என்பதை இப்ப பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்னாம் பாதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தனுசுவை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்த சனி பகவான், அதாவது கடந்த காலத்துல அவர் பாத்தீங்கன்னா சனி பயிற்சியின் பொழுது அவர் சகாய சனியாக இருந்தவர் இப்ப அந்த சனி வக்ர நிலை அடையும் பொழுது அர்த்தாசிரம சனி வந்து மிக கடுமையான ஒரு போராட்டம் சூழ்ந்த ஒரு வாழ்வை, தெளிவற்ற ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை. சிலருக்கெல்லாம் நல்ல யோக பலன்கள் இருந்தாலும் கூட அந்த முழுமையான பலன்களை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை. நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள் இருந்து கூட முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். யாரு நண்பன் யாரு பகைவன் என்று தெரிய முடியாத ஒரு காலகட்டத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அருமையான ஒரு சந்தர்ப்பம் என்று நான் திரும்பவும் ஒரு முறை சொல்றேன். காரணம், அவர் சகாய சனியாக மாறுகின்றார். அதே நேரம் குரு பகவானும் உங்களுக்கு துணை இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுமான கண்டிப்பா ஏற்படும்.
யார் ஒருத்தருக்கு கொடுப்பதும் யார் ஒருவர் தடுப்பதும் உரிமை உள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இதுவரை ராகுவினால எந்த விதமான நற்பலனையும் பெற முடியாத உங்களுக்கு ராகு தரக்கூடிய யோக பலன், நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை, நல்ல தொழில் அத்தனையும் மொத்தமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்துல நீங்கள் அனுபவிப்பீர்கள். என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சிலர் எல்லாம் தொழில் ரீதியாக பிரிந்து நிற்கின்ற ஒரு காலகட்டம், நீண்ட தூரம் பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டத்துல. எப்போ பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி காலகட்டம். எங்கெல்லாம் போராடினாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். இனி அத்தனையும் மொத்தமாக கிடைக்கிற ஒரு அருமை. இதுவரைக்கும் யார் கைவிட்டார்களோ, யாரின் பார்வை படாமல் இருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல சனி பகவான். கவலையே பட வேண்டாம். இந்த காலகட்டம் இனி நீங்கள் பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி நான் மூன்று பலம் சொல்வேன். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். மூன்று பலத்தையும் இழந்து தவித்தவங்களுக்கு இந்த மூன்று பலத்தையும் ஒருத்தர் தரப்போறாருன்னா சகாய சனி தான். கவலையே பட வேண்டாம். அற்புதமான ஒரு காலகட்டம்.
Dhanusu ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் அவங்க செய்யலாம், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் செஞ்சா சிறப்பா இருக்கும் அவங்களுக்கு?
Dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியாக இருந்தால் சனி வக்ர காலகட்டத்துல நான் சொன்னேன் அல்லவா, கண்ணீருக்கு பதிலாக செந்நீரை சிந்திய ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். நன்றி செலுத்த செல்லுங்கள், நம்பிக்கையோடு செல்லுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுடைய பாதம் பணிந்தாலே போதும், சகாய சனியாக அவரே மாறி அவரே உங்களை அணைத்து விடுவார், அவரே உங்களை காத்து விடுவார். அவரே ஒரு அற்புத பலனையும் ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்வையும் தெளிந்த முடிவெடுக்கின்ற ஒரு சிந்தனையும் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கின்ற தன்மையை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தருவார் இந்த சகாய சனி காலத்துல Dhanusu ராசி.